இந்த வருஷம் தீபாவளிக்கு பண்ண பலகாரத்தில் ஒரு சில ஐட்டம் நல்லாவே வரலைங்க. அதை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இந்த வாரம் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தீபாவளிக்கு தான் இதை நான் திருப்பி செய்வேன். அதனால தான் தீபாவளி சூட்டோட சூடாக இன்றைக்கே செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஒரு நாலு கப்பு ரைஸை வந்து ஊற வச்சுருந்தேங்க. அது வந்து கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். தீபாவளிக்கு வந்து இந்த மெத்தடில் பண்ணல, கடையில் அரிசி மாவு வாங்கி தான் பண்ணியிருந்தேன். அது ஈஸியாக இருக்குது, ஆனால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு வரல. பட் இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து புலம்பிகிட்டே இருந்தேன் ஒரு வாரமாக, என்னவோ இந்த தடவை இப்படி சரியாக வராமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, நீ ஒரு தடவை ரிலாக்ஸாக பண்ணிப்பாரு, எல்லாமே கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. இந்த ஆட்டின மாவில் பொட்டுக்கடலை மாவு, எள், ஓமம், வெண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டோம். பிசையும் போதே தெரிஞ்சுதுங்க நம்ம ஒரு சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த மாவு. இதோட ஃபுல் ரெசிபி வீடியோ லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மாவெல்லாம் பிணைஞ்சாச்சு, எப்படிடா சுடுறது, நிறைய வேலையாக இருக்கே அப்படின்னு யோசித்தேன். கரெக்டாக என் பொண்ணு வந்து மாட்டினாங்க, அம்மா நான் ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லிட்டு, சரி சரி வா மகளே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. இதுக்கிடையில் என் பொண்ணு வேறு மாவுலேயே டோனட் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிட்டேங்க. என் பொண்ணு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லும்போது இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. நான் மாவு மட்டும்தாங்க ரெடி பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு பாதி மாவுக்கு மேலே முறுக்கு டக்கு டக்குன்னு அவங்க பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. முறுக்குக்காமா இவ்வளோ பில்டப் கொடுத்தேன்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஒரு சாதாரண விஷயம், நம்ம சில விஷயத்தை நினைப்போம், அதுவே நமக்கு சரியாக வரலன்னா அதை செஞ்சு செஞ்சு பார்த்தா தான் நம்ம அந்த ஒரு பர்ஃபெக்டான இதுக்கு கொண்டு வர முடியும். இந்த முறுக்குக்கே எவ்வளோ பக்குவமாக செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னு இதை செய்யும் போது தான் நானே கற்றுக்கிட்டேன். இதை போடுற கஷ்டமே தெரியாமல் என் பொண்ணு ஒரு பக்கம் சட்டு சட்டுன்னு முறுக்கு பிழிஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் ஒரு பக்கம் போட்டு போட்டு எடுத்துட்டேன். நான் நினச்சதை விடவே வெள்ளை வெள்ளையர்னு நல்ல மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க முறுக்கு. சில நேரம் சில விஷயங்கள்லாம் நமக்கு வரலன்னு நம்ம அப்படியே விட்டுருவோம். ஆனால் வந்து திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா ஒரு தடவைனாவது கண்டிப்பாக நம்ம நினச்சதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுங்க. அது வந்து முறுக்குக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். இந்த வருஷம் தீபாவளி பலகாரத்தில் நீங்கள் செஞ்சதில் எது உங்களுக்கு சரியாக வரலன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.